ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே ஃபேமிலியாக சேர்ந்து பெங்களூருக்கு தான் போயிட்டுருக்குறோம். நாங்கள் அம்மா, அப்பா, தங்கச்சி ஃபேமிலி, அக்கா ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து பெங்களூரில் உள்ள சித்தி வீட்டுக்கு தான் போயிட்டுருக்குறோம். நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் நைட்டு ட்ராவல் பண்ணிவிட்டு விடியற் காலையில் பெங்களூருக்கு ரீச் ஆகிட்டோம். பெங்களூரில் சித்தி இருக்காங்க. அதனால் சரி அங்கே போயிட்டு ஒரு 1 வீக் ஸ்டே பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு பிளான் பண்ணிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் போன நேரமாக என்னன்னு தெரியல, மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகிடுச்சி. சரி எப்படியோ வீட்டுக்கு வந்துட்டோம். சரி டிஃபன் எல்லாமே சாப்பிட்டுட்டு ரெடி ஆகிட்டு வெளில வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் மாதிரி போயிட்டுருக்கு, மழை பெஞ்சு தண்ணி. சரி இதுலேயும் நாங்கள் நிற்க மாட்டோம் அப்படின்னுட்டுன்னு வெளியில் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டு போனோம். சாமி எல்லாமே கும்பிட்டுட்டு வெளியில் வந்து பார்த்தோன்னா அங்கே சூப்பராக ஒரு ஆறு வேறு போயிட்டு இருந்துச்சு. அப்போ இருந்த கிளைமேட்டுக்கும் மழை பெய்யறதுக்கும் பக்கத்தில் உள்ள ஆறு எல்லாமே அங்கே இருக்கிறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து வர்றதுக்கே மனசு வரல. பசங்க எல்லாம் அவ்வளோ அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி இங்கேயே டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லன்னுட்டுன்னு மார்க்கெட்டுக்கு போகலான்னுட்டுன்னு கிளம்பிட்டோம். மார்க்கெட்டு உள்ளார என்ட்ரி ஆனது தான் ஒவ்வொருத்தவங்களையும் கையில் பிடிக்கவே முடியல, அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. பொருள்கள் எல்லாமே அந்த அளவுக்கு சூப்பராக குவாலிட்டியாக இருந்துச்சு. குட்டீஸுங்க எல்லாருக்குமே ஒவ்வொருத்தவங்களுக்கா ஒரு ஒரு கடையில் போயிட்டு ஷாப்பிங் பண்ணி முடிச்சுட்டு வர்றதுக்கே டைம் போகிறதே தெரியல. அந்த அளவுக்கு பொருள் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் ஷாப்பிங் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஃபைனலாக இஸ்கான் டெம்பிளுக்கு போகலான்னுட்டுன்னு சித்தி சொன்னாங்க. சரி நீட்டுன்னு இஸ்கான் டெம்பிளுக்கு தான் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா என்றைக்குமே இவ்வளோ கும்பல் இருக்காதான் இந்த கோயிலில். நாங்கள் போன நேரமாக என்னன்னு தெரியல, இவ்வளோ கும்பலாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல, எவ்வளோ சோதனை வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் லைனில் நின்று சாமியை பார்த்தே தீருவோம் நீட்டுன்னு ஒரு 1 hour கிட்ட லைனில் நின்று சூப்பராக சாமி தரிசனத்தையும் முடிச்சிட்டோம். அந்த கோயிலே வந்து மனசுக்கு ரொம்ப அமைதியாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பக்கத்துலேயே வாட்டர் ஃபால்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அதை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அங்கே பிரசாதம் எல்லாமே கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இன்னும் ஒரு கோயில் இருந்துச்சு, பெருமாள் கோயில். அங்கேயும் போயிட்டு சூப்பராக சாமி தரிசனம் எல்லாமே பார்த்தோம். குட்டீஸுங்க எல்லாமே கோயில் கோயிலாக போகிறீங்களே நீட்டுன்னு ரொம்ப போர் அடிக்கிறீங்க நீட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. குட்டீஸுங்க எல்லாருக்குமே நாளைக்கு தான் மறுநாள் தான் உங்களோட டேர்ன் ஆரம்பிக்குது நீட்டுன்னு சொல்லவே கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு அவங்களுக்கு. வேனில் ஏறி உக்காந்தது தான் நம்ம குட்டி தலைவர் அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே பாருங்கள், பார்த்தா ஒரு பக்கம் எல்லாருமே வேனில் வரும்போது அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குட்டி தலைவர் வேற பாட்டு போட்டது தான் சூப்பராக டான்ஸ் ஆடிக்கிட்டே வராங்க. வேறு எங்கெல்லாம் போகணுன்றதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.